உங்க சொந்த ஊர் எது?
செல்லூர்னு ஒரு சின்ன கிராமம்.
என்ன பிரச்சனை? டீட்டெயிலா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
எங்கள் ஊரில் தான் 44 பேரை கொன்னுட்டாங்க சார்.
44 பேரா? எப்போ?
தூக்கிட்டு வாடா அவனை.
சரிண்ணே. ம், வாடா. தூக்குடா அவனை.
மாமு பேசுறேன். முடிச்சிடவா? முடிச்சிடுறேன்.
என் பிள்ளைய இப்படி ஆக்கிட்டாங்களே. டேய் சிவா, டேய் சிவா, அம்மாவை பாருடா. பாஸ்கர், உன் தங்கச்சிய பாருடா. ஐயோ,
அப்பவே சொன்னேடா, அவங்கிட்ட வச்சுக்கிறாங்க வச்சுக்கிறான்னு சொல்லி கேட்டீங்களாடா? நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேடா. கேட்டீங்களேடா, கேட்டீங்களேடா, என் பேச்சு எங்கடா கேட்டீங்க? இப்படி பண்ணிட்டீங்களேடா.
என் பிள்ளைகளை பொணமாக்குன அந்த குடும்பத்துல ஒரு வாரிசு கூட இருக்க கூடாது. டேய் காளி, ஏதாவது பண்ணுடா.
ஏய் ஏய் ஏய், வாடா.
வணக்கம். முக்கிய செய்திகள். மதுரையின் பிரபல ரவுடி ராஜநாயகம் சரியான சாட்சிகள் இல்லாததால் விடுதலை செய்யப்பட்டார். கொலை வழக்கில் பிரபல ரவுடி ராஜநாயகம் மீதான குற்றம் நிரூபிக்க போதுமான சாட்சிகள் இல்லாததால் விடுதலை செய்யப்பட்டார்.
யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அபியந்தரः சுச்சிः மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனேவ வியபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்திரம் விஷ்ணுரேவ ச. ரவியும் சக்திவேலும் ஜாமீனில் வெளில வந்துட்டாங்கண்ணே.
12 லட்ச ரூபா பணமும் 10 ஏக்கர் நிலமும் தர்றேன். என் பேரு இதுல எக்காரணத்தை கொண்டு வெளிவரக்கூடாது, புரிஞ்சுதா?
ஓகே ஓகே, முடிச்சிருவோண்ணே. ம்.